பிரம்மா வந்து பூஜை பண்ண ஸ்தலம். ஈஸ்வரனை வந்து ஈஸ்வரனுக்கு ஐந்து முகம், பிரம்மாவுக்கு ஐந்து முகம் இருந்த காரணம். ஈஸ்வரனை காட்டிலும் நான் தான் உயர்ந்தவன்னு சொல்லிட்டு நான் ரகபாவம்னு பிரம்மா இருந்த காரணத்தினால சிவபெருமானை மதிக்காத இருந்தது. சுவாமி பார்க்கிறார், பிரம்மனுடைய ஒரு தலையை கொய்துட்டு உன்னுடைய படைக்கும் தொழிலையும் ஆற்றலையும் தேஜஸையும் எல்லாமே இழந்து போகணும்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்தார். சாப விமோக்ஷனம் யார் சாபம் கொடுத்தாலும் அவர்கிட்ட தான் சாப விமோக்ஷனமும் வாங்குறது விதி. அதனால பிரம்மா என்ன பண்றார், ஈஸ்வரனை நோக்கியே பூஜை பண்றார், ஈஸ்வரனை நோக்கியே தவம் பண்றார். அதனால இங்கே உலகம் ஃபுல்லாக அலைஞ்சு திரிஞ்சு எந்த இடத்துலையுமே வந்து பிரம்மாவுக்கு வந்து சாப விமோக்ஷனம் கிடைக்கல. இறுதியாக மகிழமரம் சூழ்ந்த இந்த இடத்துல வந்து பன்னெண்டு சிவலிங்கம் வச்சு பூஜை பண்ணி தான் இழந்த தேஜஸையும் ஆற்றலையும் படைக்கும் தொழிலையும் ஈசன் கிட்ட இருந்து இங்கே பிரம்மா மீண்டும் மீட்டார். அது மட்டும் இல்லாமல் சிவபூஜை மகிழ்ந்த ஈஸ்வரன் பிரம்மனுக்கு இன்னொரு வரம் கொடுக்குறார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் எப்படி இந்த இடத்துல உன் தலையெழுத்தை மாற்றி எழுதுறேனோ அதே மாதிரி இங்கே வந்து உன்னை வழிபடுறவங்களோட தலையெழுத்தை நீ மங்களகரமாக மாற்றி எழுதி கொடுன்னு சொல்லிட்டு பிரம்மாவுக்கு ஈஸ்வரன் நாணம் கொடுத்ததுனால இங்கே வந்து பிரம்மா நம்மளுடைய தலையெழுத்தை மாற்றி எழுதிட்டு இருக்காருன்னு இங்கே விதி. வேற எங்கேயுமே வந்து பிரம்மாவுக்கு வழிபாடுகள் கிடையாது, வேற எங்கேயுமே எந்த அர்ச்சனைகள் கிடையாது, எதுவும் கிடையாது. பிரம்மா தரிசனம் மட்டும் பண்ணிட்டு போகலாம், எல்லா இடத்துலையும் இல்லை. இந்த இடத்துல உண்டு. ஏன் உண்டுன்னா ஈஸ்வரனோட அருளால பிரம்மா இங்கே. பிரம்மனுக்கு அருள் புரிந்தனால சுவாமி பேரு பிரம்ம அருள்புரீஸ்வரர், பிரம்மபுரீஸ்வரர். பிரம்மன் இழந்த சம்பத்தை மீண்டும் தந்தனால அம்பாளுடைய பேர் பிரம்ம சம்பத் கௌரிங்கிறது அம்பாளுடைய பேர். இங்க மூலஸ்தானம் சுவாமி தான். சுவாமி வந்து பார்த்தீங்கன்னா சுயம்பு மூர்த்தியா இருக்காரு ஈஸ்வரனுங்க. வந்து பிரம்மா இந்தியாவிலேயே பெரிய பிரம்மாவும் தலையெழுத்த மாற்றக்கூடிய சக்தி படைத்த பிரம்மாவும் அமைந்திருக்கார். பிரம்மன் இழந்த சம்பத்தை மீண்டும் தந்தனால அம்பாள் பேரு பிரம்ம சம்பத் கௌரிங்கிறது அம்பாள் பேரு கௌரி.
பிரம்ம சம்பத் கௌரி. ம்.
இதுல கோல் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக அந்த தரிசனம் பண்ணிட முடியாது. நமக்கு விதி இருப்பின் விதி கூட்டியல்களை நமக்கு தலையெழுத்து மாறணுன்ற தலையெழுத்து அதிலே இருந்தா ஒழிய மற்றபடி நம்ம வந்து இங்கே சுவாமியை தரிசனம் பண்றதுங்கிறது வந்து சாத்தியமற்ற விஷயம். சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு போங்க, என்ன பிரார்த்தனை வேணுமோ எல்லாம் எல்லாம் நல்லபடியாக நடக்கும்.
ரொம்ப நன்றிங்க. திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம்.